உங்க சிறுநீர் உங்க ஆரோக்கியத்தை பத்தி என்ன சொல்லுது? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் நாம் உடம்பை விட்டு வெளியேறுற சிறுநீரை ஒரு நிமிஷம் கவனிச்சிருக்கீங்களா? அதோட நிறம், வாசனை, அது எவ்வளவு முறை வருகிறது அப்படிங்கிறத வச்சு உங்க உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட முடியும். இது உங்க ஆரோக்கியத்தை பத்தியான ஒரு ஃப்ரீ ஹெல்த் ரிப்போர்ட். முதல்ல ஆரோக்கியமான சிறுநீர் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது லேசான மஞ்சள் நிறத்துல, அதாவது வைக்கோல் நிறத்துல, பேல் ஸ்ட்ரா கலர் அப்படிம்பாங்க, அந்த கலர்ல இருக்கணும். கண்ணாடி மாதிரி நிறம் இல்லாம இருந்தா உடம்புல நீர் சத்து குறையுதுன்னு அர்த்தம். ரொம்பவும் அடர்த்தியான மஞ்சளா இருந்தா நீங்க போதுமான அளவு தண்ணி குடிக்கலன்னு உங்க உடம்பு உங்களுக்கு சிக்னல் கொடுக்குது. எச்சரிக்கை நிறங்கள் எப்போது கவனிக்க வேண்டும்? ஆரஞ்சு நிறம். உங்க சிறுநீர் ஆரஞ்சு நிறத்துல இருந்தா நீங்க சாப்பிட்ட சில உணவுகள், அதாவது கேரட் அல்லது மாத்திரைகளா இருக்கலாம். ஆனா இது தொடர்ந்து இருந்தா கல்லீரல் அல்லது பித்தப்பை பிரச்சனைகளின் அறிகுறியா இருக்கலாம். சிவப்பு நிறம். இது ரொம்ப முக்கியமான கட்டம். உங்க சிறுநீர் சிவப்பு அல்லது பிங்க் நிறத்துல இருந்தா பீட்ரூட் சாப்பிட்டிருந்தா வரலாம். ஆனா ஒருவேளை அது இல்லை அப்படின்னா இது சிறுநீரக கல், கிருமி தொற்று, ஏன் சில சமயம் கேன்சரோட அறிகுறியா கூட இருக்கலாம். இதை ஒருபோதும் சாதாரணமா எடுத்துக்காதீங்க. உடனே டாக்டர் போய் பாருங்க. கலங்கல் அல்லது நுரைத்தலாக இருத்தல். சிறுநீர் ரொம்ப கலங்கலாவோ அல்லது அதிக நுரைத்தலா இருந்தா அது கிருமி தொற்று அல்லது சிறுநீரகத்துல புரத கசிவு இருப்பதற்கான அறிகுறியா இருக்கலாம். தீர்வு மற்றும் வாழ்க்கை முறை. அப்போ என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். தினமும் குறைந்தது இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணி குடிங்க. உங்க சிறுநீரோட நிறத்தை அப்பப்ப கவனிங்க. அதுவே உங்க உடம்போட தேவையை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நிறத்துல ஏதாவது அசாதாரணமான மாற்றம் தெரிஞ்சா தயங்காம மருத்துவரை அணுகுங்க. உங்க உடம்பு உங்ககிட்ட பேசுற மொழியை புரிஞ்சுக்கோங்க. இந்த முக்கியமான தகவலை உங்க அன்புக்குரியவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விழிப்புடன் இருப்போம். நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.